நாடி நரம்பு சதை அந்த ரத்தம் அந்த முடி நகம் இதிலெல்லாம் வெறி ஊறிய, அதாவது விளம்பர வெறி ஊறிய ஒருவரால் தான் இப்படியெல்லாம் ஃபோட்டோ ஷூட் வீடியோ ஷூட் எல்லாம் நடத்த முடியும் அப்படின்னு ஒருத்தர் வஞ்சக புகழ்ச்சியில் புகழ்ந்து தள்ளியிருக்காருங்க. யாருன்னா நம்ம பிரதமர் மாண்புமிகு நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்களை ஒருவர் புகழ்ந்து தள்ளியிருக்கார். யாருன்னா திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஒருவர், கோகலேன்னு ஒருவர் புகழ்ந்து புகழ்ந்து தள்ளியிருக்கார். இந்த மாதிரியான ஆள் தான் இந்த மாதிரியான இது என்று. அப்போ அவர் அப்படி என்ன விளம்பர வரியோட வேலை செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி ஒரு வீடியோ போட்டு பார்த்துக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ என்ன பேசணும்னா, குஜராத் அகமதாபாத்தில் நடந்துச்சுல்ல விமான விபத்து, அதில் உயிரிழந்த அனைவருக்கும் நாம் இரங்கலை கண்ணீர் அஞ்சலியை தெரிவிச்சுக்கிட்டோம். அது மிகுந்த துயரம், கடும் துயரம், கொடுந்துயரம், நடக்கக்கூடாத துயரம் நடந்து விட்டது. நடந்ததற்கான காரணங்கள் என்ன? அந்த மாதிரியான நடப்பு வேறு மாநிலத்தில் நடந்திருந்தால் பேசப்படும் அரசியல் என்ன, பேசக்கூடிய அரசியல் என்ன, இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நம்ம கட்டாயம் பேசணும். நீங்கள் கொஞ்சம் அதை கவனமாக பார்க்கணும் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த போயிங் 787 8 ரக விமானத்தில் மக்கள் 230 பயணிகள் போயிருக்காங்க. 12 பேர் விமானிகள், விமான பணிப்பெண்கள், பணியாளர்கள்ன்ட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரே ஒருவர் மட்டும் அந்த A11 அப்படிங்கிற சன்னலோர இருக்க, அதாவது அவசர கதவு வழியாக திறந்துக்கிட்டு வரக்கூடிய அந்த பகுதியினுடைய இருக்கை பகுதியில் இருந்திருக்காரு. அவர் ரமேஷ் விஸ்வாஸ் குமார் அப்படிங்கிறவர். ஐயா நல்லா கேட்டுக்கிடுங்க, ரமேஷ் விஸ்வாஸ் குமார் வந்து முழுக்க முழுக்க இந்து. அவர் வேற எந்த மதத்தை சார்ந்தவரும் அல்ல, இந்து. ஆனால் இந்து என்றாலும் கடவுள் நம்பிக்கையற்ற இந்தாக இருந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு கொஞ்சம் அவசர கதியில் விமானம் விழப்போகுது, அதாவது தீப்பற்ற போகுது அப்படிங்கிறது மூளை தட்டுப்பட்ட உடனே அவசர கதவை திறந்துக்கிட்டு அவர் குதிச்சிட்டாரு, உயிர் பிழைச்சிக்கிட்டார். மித்தவங்க எல்லாருமே அந்த விமானம் வந்து பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதிருக்கு, தீப்பத்தி இருக்கு. விடுதியில் இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 10 பேர் உயிர் மாய்ந்து போயிருக்காங்க. சாப்பாட்டில் கை வச்சாலே 10 பேர் செத்து போயிருக்காங்க. 60க்கும் மேற்பட்டவர்கள் தீக்காயம் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். எத்தனை பேர் பிழைப்பாங்க? உண்மையான நிலவரங்கள் நமக்கு தெரியுமா தெரியாதா? அதெல்லாம் தெரியாது. இந்தியா வந்து ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம நம்பிக்கிடணும். நம்பிக்கிட மட்டும்தான் செய்யணும். உண்மையான ஜனநாயகம் இருக்கிறதா என்றால் என்றால் தெரியாது. நம்பிக்கிடுவோம், ஜனநாயக நாடு, ஆகவே இந்தியா ஜனநாயக நாடு, இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு நம்பிக்கிடுவோம். அதாவது ஊழல் எங்கள் மீது படிந்ததே இல்லை அப்படின்னு யார் சொல்லுவா? அண்ணாமலை வகைராக்கள் சொல்லுவாங்க. பிஜேபி அரசின் மீது ஊழல் படிந்ததே இல்லை. ஏகப்பட்ட ஊழல் ஐயா. எந்த பத்திரிகைகளும் எந்த ஊடகமும் எடுத்து இந்த 1,76,000 கோடின்னு சிற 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 சிறவா போட்டு நீட்டி காட்டினாம்ல, இல்லாத ஊழலை பெருக்கி நீட்டி காட்டினாம்ல, அந்த மாதிரி எந்த பத்திரிகையும் இப்போது காட்டலை, நீட்டலை, எந்த ஊடகமும் அந்த செயலை செய்யவில்லை. அறம் என்பது இவர்களுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிழவன் ஒருத்தன் உண்டு, படுத்தே கிடந்தான். படுத்தே கிடந்து உண்ணாவிரதம்னு படுத்தே கிடந்து காங்கிரஸ் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி இந்த போதாத ஆட்சியை கொண்டாந்து நிறுவிட்டு தான் அவன் படுத்துக்கிட்டான். அவன் அண்ணா கசாரன்ட்டு ஒரு கிழட்டு சென்மம். அதாவது வயதானவர்களை நம்ம திட்டணுங்கிற நோக்கத்திலலாம் திட்டலை. அந்த கிழட்டு ஜென்மத்தை நம்பி இவர்கள்லாம் என்னமோ ஊழல் பெருச்சாளிகள், லோக் அதாலத்து, லோக்பால் கமிட்டி இதெல்லாம் கொண்டு வந்துருவான் இவன் பண்ணின, அதாவது இந்த ஆள் பண்ணிய போராட்டத்தில் இதெல்லாம் புதுசாக வார அரசு கொண்டு வந்துடும் அப்படின்னு நம்பி தொலைத்த இந்திய மக்கள் தலையில் இன்று வரை மிளகாய் அரைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இவன் நல்ல அம்மி கல் பார்த்துக்கிடுங்க இவங்க தலை. அதனால மிளகாய் எவ்வளோ அரைச்சாலும் இவங்களுக்கு சூடு சொரணை இந்தியர்களுக்கு வரப்போகிறது இல்லைங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுதுன்னு வைங்களேன். அல்லனா 63,000 கோடி ரூபா கடன் இருந்ததுயா இந்திய ஏர்லைன்ஸ் விமானத்துக்கு, அதாவது இந்திய அரசுடைய விமானங்களுக்கு கடன் 63,000 கோடி இருந்தது. அந்த 63,000 கோடிக்கு இந்த விமானங்களை பூரா, இந்திய விமானங்களை பூரா டாடா குழுமத்துக்கு விற்று தொலைச்சது எத்தனாயிரம் கோடிக்கு? 45,000 கோடிக்கு. அதுவும் பேங்க்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடன் கொடுத்துரும் 45,000 கோடியை, பின்னாடி தள்ளுபடி பண்ணிக்கிடுவாங்க, அது வேற விஷயம். 18,000 கோடி கடனை, மீதி 18,000 கோடி கடனை இந்திய அரசு இது பண்ணிக்கிடுச்சு, அவங்களே கட்டிக்கிட்டாங்க இந்த லட்சணத்தில். அப்போ இதெல்லாம் கொடுக்கணும்னா ஒருவருக்கு சும்மா ஒன்றை தாரை வார்த்து கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கணுங்கள. அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, தனியாருக்கு கொடுத்து விட்டால் ஊழல் இருக்காது. காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் மலிஞ்சு போச்சுங்க. அந்த ஏர் இந்தியா ஏர்லைன்ஸில் வந்து ஊழல் மலிஞ்சு போச்சு. அதனால வந்து நாங்கள் தனியாருக்கு கொடுத்துட்டோம், அதில் ஊழலே இருக்காது. ஊழல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் தனியாருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பீத்துக்கிட்டார்கள். இப்போ பாருங்க, மேலே மேலே உயர உயர பறக்குது அப்படின்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போயிட்டார். இப்போ பாருங்க, ஏர் இந்தியா மேலே மேலே உயர உயர பறக்குது, ஊழல்லாம் இல்லாதனால ரொம்ப நல்லா பறக்கு அப்படின்ட்டார்.
இந்த விமானம் இருக்குல்ல, போயிங் 787 விமானம், இந்த விமானத்தினுடைய அமெரிக்க பொறியாளர் என்ன சொல்றாருன்னா, விமானம் முறையாக அதாவது தயாரிக்கப்படுவதில்லை, அதனுடைய உதிரி பாகங்களை பொருத்துவதில், உதிரி பாகங்களை இப்போ லாரிக்கு டயர் மாட்டுதாங்கன்னு வைங்களேன், அதில் பேனரை போட்டு பேனருக்கு இங்கே அந்த பேனரில் ஒரு பைப்பை போடுவாங்க. பைப்பை அப்படி உள்ளே கொடுத்து போட்டு நல்லா நீளமாக வச்சுருப்பாங்க, நெம்புகோல் டைப்பில் நீளமாக வச்சுருப்பாங்க. அப்படின்னு அது டைட் ஆகாது. அதில் ரெண்டு பேர் ஏறி நின்று அப்படி லாரி பாடியை பிடிச்சிக்கிட்டு இப்படி குதிப்பாங்க, குதிச்சு குதிச்சு அமுக்குவாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டாக இருந்துட்டு. இதே மாதிரி அதாவது அதற்கான மிஷினரிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி மிஷினரியை வச்சு நட்டு டைட் பண்ணத இதெல்லாம் இருக்குன்னா அது லாரி இடையில பஞ்சர் ஆகிட்டுனா அப்படி செய்ய முடியாதுல்ல, அதுக்கு மிஷினரி தேட போக முடியாதுல்ல, அது வேறு விடயம். ஆனால் விமானத்துக்கு அந்த மாதிரியான பாகங்களை பொருத்தும் போது மிஷினரி இல்லாமல் இருக்குமா? நவீன மிஷினரிகள் இல்லாமல் விமானங்கள் தயாரிப்பாங்க. ஆனால் இவர்கள் சேராத பொருந்தாத அந்த நட்டு போல, போல்ட்டுக்கு நட்டு போல பொருந்தாத இதையும் மனிதர்களை கொண்டு மேலே ஏறி அப்படி குதி குதின்னு குதிச்சு பொருத்துவாங்களாம். அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு இடைவெளி அதில் இருந்துக்கிடும். கட்டாயமாக கண்ணுக்கு தெரியாத இடைவெளி இருக்கும். அப்போ நீண்ட காலம் ஓடிட்டுன்னா அது அதனுடைய ஆயில் நீண்ட காலம் ஓடி இருக்குன்னா அதனுடைய ஆயில் குறையும். அப்போ அதுக்கு வந்து தன்னை பேணும் தன்மை குறைந்து விடும். அப்படித்தானே கலந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அப்பப்போ பரிசோதனை பண்ணிக்கணும், பரிசோதனை பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஆக்சிஜன் குழாயில் வந்து மாசு படிந்த குழாயை தான் பொருத்துவாங்களாம். அது நல்ல முறையாக சுத்திகரிக்கப்படாமல் இருந்தாலே கொஞ்ச நாள்ல அது வெடித்து சிதறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமெரிக்காவுடைய அந்த பொறியாளர் சொல்லியிருக்காரு. அந்த பொறியாளர் வந்து அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால அப்படி ஒரு இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் யாருமே போயிங் நிறுவனம் வந்து அடா போய் வாய மூட்டியா அப்படின்னு சொல்லிடுச்சு. இவர்கள் முறையாக பராமரிக்காமல் இருந்திருப்பார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லுதார். ஏன்னா விமானம் புறப்பட முன்னாடி டெல்லியில இருந்து இங்கே அகமதாபாத்துக்கு ஏற்கனவே அந்த விமானம் வந்திருக்கு. அந்த விமானத்தில் பயணித்த ஒருவர் ஒரு வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோவில் இதுலெல்லாம் விமானத்தில் போதுமான இயக்கங்கள் இயங்க வேண்டியவெல்லாம் இயங்குற மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வெளியில் கசிஞ்சிருக்கு. ஆனால் அது இப்போ முடக்கப்பட்டிருக்கு, அது வெளியே தெரியலை. அது உண்மை தன்மை எந்த அளவில் இருக்குங்கிறது தெரியாத அளவில் தான் இருக்குது. ஆனால் விமானம் இங்கே இருந்து லண்டன் புறப்படுது 230 பயணிகளோடு. 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் இங்கிலாந்துக்காரங்க, போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த 7 பேர், கனடாவை சேர்ந்த ஒருத்தர் அப்படின்னு 230 பேர் வராங்க.
மொத்தம் இப்போ இறப்பு அளவு ஒரே ஒருவர் தவிர, ஜன்னல் வழியாக அந்த அவசர கதவு வழியாக குதித்தவர் தவிர மற்றவர்கள் எல்லாம் இறந்து போனார்கள். அங்கே இன்னும் ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் அந்த விடுதியில் இருந்தவங்களும் இறந்து போனாங்க. 60க்கும் மேற்பட்டவங்களும் காயமடைஞ்சு போனாங்க. இப்போ 1 கோடி ரூபா இறந்தவர்கள் அனைவருக்கும் 1 கோடி ரூபா நிவாரணம் கொடுக்கப்படும் அப்படின்னுட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதை எப்போ கொடுப்பாங்க எப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒருவர் வந்து தானும் தன் மனைவியும் 3 குழந்தைகளோடு லாஸ்ட்டில், அதாவது லாஸ்ட் மினிட்ல ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. எத்தனை சந்தோஷமாக அவர் லண்டனில் போய் குடியிருப்பதற்காக புறப்பட்டு போயிருக்கார். லண்டனிலே பணியாற்றியவர் இனி லண்டனிலே குடியிருக்க வேண்டும் என்று புறப்பட்டு போயிருக்காரு. லாஸ்ட் மினிட்ல ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. இந்தியாவில் இருக்கிறார் கடைசி தருணம்னுட்டு. அவருடைய குடும்பம் அத்தோட க்ளோஸ். இவங்க யாருக்கு போய் 1 கோடியை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே டிஎன்ஏ பரிசோதனை பண்ணி நிரூபணம் பண்ணி தான் இந்த கோடிகள்லாம் இன்னும் அங்கங்கே பிரித்து கொடுக்கப்படும். அது என்னைக்கு அதுன்னு தெரியாது. இந்த டாடா குழுமம் இருக்குல்ல, டாடா குழுமம், அது மொத்த பொறுப்பையும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். விமானத்தினுடைய அந்த விபத்துக்கான மொத்த பொறுப்பையும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்னு அதனுடைய நிர்வாக இயக்குனர் சந்திரசேகரனா அவர் சொல்லியிருக்காரு. இந்த அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இப்போ ஒரு பட்டாசு ஆலையில், தமிழ்நாட்டில் தான் நம்ம சொல்ல முடியும், பட்டாசு ஆலையில் தீ விபத்து நடந்துட்டியா, உடனே அந்த ஆலையினுடைய ஓனர் கைது செய்யப்படுகிறார். இங்கே அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை இருக்குமா? இல்லை நடவடிக்கை இருக்குமா இருக்காதா? அதாவது விமானத்தை நிச்சயமாக நன்றாக பரிசோதனை பண்ணி இது பறக்க தயாராக இருக்கிறதா, அதுவும் 1,25,000 லிட்டர் பெட்ரோலோட பறக்கக்கூடிய விமானம், நீண்ட தூரம் போயிட்டு இருக்கும்போது பெட்ரோல் அதிகமாக நிரப்பி இருக்காங்க. அப்போ பறக்கக்கூடிய விமானம் அதற்கு தயாரான அளவில் இருக்கிறதா, ஃபுல் லோட் ஆகிட்டு. அப்போ அந்த விமானத்துக்கு எல்லா கெப்பாசிட்டியும் இருக்கா, ரெட்டை இன்ஜின் இயங்கணும், ரெட்டை இன்ஜின் இயங்கினா தான் டேக்கப் ஆகி அது முறையாக சென்றடையும்னா அதுக்கான எல்லா தகுதிகளும் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பரிசோதனை பண்ணியிருக்கணும்ல. அது நடந்துச்சா நடக்கலையா அது நமக்கு தெரியாது. நடந்திருக்கா நடக்கலையா எதுவுமே தெரியாது. ஆனால் தனியார்கிட்ட கொடுத்தா எல்லாம் சேஃபாக இருக்கும், சேமமாக இருக்கும், எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னுட்டு நம்பி கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இத்தனைக்கும் காரணம் நேருவும் இந்திரா காந்தியும் தான். நேரு பெற்ற மகள் இந்திரா காந்தி அவர்கள் அப்போ அதாவது டாடா குழுமத்திட்ட இருந்த அந்த விமானங்களெல்லாம் வாங்கி நாட்டுடைமை ஆக்கி எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க. இவ்வளவு விபத்து நடக்க, இந்த விபத்து நடக்க அவங்க தாங்க காரணம். அவங்க அதெல்லாம் விமானத்தை வாங்குனதுனால தானே மாறி ஐயா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து தனியார் மயமாக்கல் ஆனால் தான் முறையாகும், இவங்கெல்லாம் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தனியார் மயமாக்கிட்டாங்க.
தனியார் மயமாக்கின பிறகு அந்த விமானங்கள் எந்த வருஷத்தில் உள்ளது, எந்த வருஷத்தில் வாங்கப்பட்டது, எந்த வருஷத்தில் அதை கலட்டி கலட்டி இந்த மெயின்டெனன்ஸ் எஃப்சிசி இந்த வண்டிகள் காட்டுறோம்ல, அந்த எஃப்சி கிப்சி இன்சூரன்ஸு எல்லாம் எந்த வருஷத்தில் மெயின்டைன் பண்ணது அப்படிங்கிறது தனியார்கிட்ட கொடுத்த பிறகு அரசு தகவல் அது இருக்காதுல்ல, இருக்க முடியாதுல்ல. அது இனிமே தானே கேட்கணும். இனிமே நாங்கள் கேட்டு மெதுவாக வாங்கி காட்டுவோம். ஏன்னா எங்களுக்கு தனியார் மீது அளப்பரிய நம்பிக்கை. இதே இது தமிழ்நாட்டில் மட்டும் விபத்து நடந்ததுன்னு வைங்க, நாங்கள் பேசுகிறதே வேறங்க, நாங்கள் பேசுகிறதே வேற. இப்போ இந்நேரம் தமிழ்நாடு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வேட்டியை உருவி விட்டுருவோம்னா பாருங்களேன், விட்டுருவோம். நாங்கள் சங்கிய கட்டாயம் விடுவோம். ஏன்னா முப்படை தலைவர் முப்படைகளின் தலைவர் தளபதி பிபின் ராவத் வந்து வந்தார் ஊட்டியில். ஹெலிகாப்டரு அவர் போன ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாயிட்டு உடனே இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாரிதாஸ் பேப்பையா இருக்காம்ல, மாரிதாஸ் பேப்பையா, அந்த மாதிரியான ரங்கராஜ் பாண்டே மாதிரியான வகைராக்கள்லாம் எழுதுனான். இந்த அதாவது விடுதலை புலிகளுக்கு ஆதரவான அரசு, அதாவது பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான அரசு அமைந்ததனால், தமிழ்நாட்டில் அமைந்ததனால் இந்த விபத்து ஏற்பட காரணமாகிவிட்டது அப்படிங்கிற தொனியில், அந்த அரசு தான் காரணம் அப்படிங்கிற தோணியில் எழுதுனான். உடனே அரசு அவன் மீது நடவடிக்கை எடுத்தது. அந்த முப்படை தலைவர் இறப்புக்கு, அந்த அகலா மரணத்துக்கு நம்ம முதலமைச்சர் போய் மலர் வளையம்லாம் வைத்தார். அதே நாளில் நம்ம RN Ravi வந்து வேறொரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போயிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து முப்படை தலைவரை விட அவருக்கு அவர் ஏற்பாடு பண்ணிய நிகழ்ச்சி தான் முக்கியம் RN ரவிக்கு. இங்கே வந்து அந்த தேசிய ஒருமைப்பாடு, தேசப்பற்று இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டோம். யார? RSS ரவியே கேள்வி கேட்க மாட்டோம். இதே இது நம்ம முதல்வர் போகாமல் இருந்தோன்னு வைங்க, ஏறி ஏறி குதிச்சிருவோம். அது எந்த சோறுன்னு மட்டும் கேட்காதுங்க, எல்லா சோறையும் ஏறி குதிச்சிருவோம். நாங்கள் சங்கிங்க அப்படிதான் இருப்போம்னு வைங்களேன். புரியவே புரியாது, நாங்கள் அப்படி தான் இருப்போம். ஆமாம், அன்னைக்கு எழுதின அந்த மாரிதாஸ் கைது செய்யப்பட்டான், அரசுக்கு எதிராக எழுதுனான்ட்டு கைது செய்யப்பட்டான். ஆனால் அன்னைக்கு இருந்த ஐயா மதுரை ஹைகோர்ட்டில் மேட்சிமை தாங்கிய நீதிபதி அவர்கள் சொன்னார், இவர் சப்ஸ்கிரைபர் நிறையா வச்சுருக்காரு, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்கள் நம்மளும் ஒரு ஆளா என்னங்க? அவன் ஆள், அவன் வந்து வலதுசாரி சிந்தனையாளர், அவன் நிறைய பேரை கையில் வச்சுருக்கான், அவனை மதிப்பாங்க. அவன் பொய்யா இட்டுக்கட்டி எழுதுவான், மக்களுக்கு இடையே பிளவை ஏற்படுத்துவான், அதனால் அவனை மதிப்பாங்க. அவன்லாம் நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காருயா, தெரிஞ்சே தான் சில விஷயங்கள் எழுதாரு, அதுக்கு பொய்லாம் கைது பண்ண முடியுமா? எது அரசின் மீது பொய் குற்றச்சாட்டு, அதுவும் தேசவிரோத குற்றச்சாட்டை சாட்டுத ஒருத்தனை இந்த அரசு நடவடிக்கை எடுக்கப்படாதுன்ட்டு அந்த எஃப்ஐஆரே ரத்து பண்ணி அனுப்பினார் ஒரு மரியாதைக்குரிய நீதிபதி. அந்த மாதிரி இந்த ஏர் கிராஸ்லாம், இந்த பிளேன் கிராஸ்லாம் வேற எந்த மாநிலத்திலேயா நடந்தது, அதாவது எதிர்கட்சிகள் ஆளுத மாநிலத்தில் எங்கேயா நடந்ததுன்னு வைங்க, நிலைமையே வேற. இப்போ அங்கே நடந்து போச்சு. அதனால நம்ம ஐயா மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள் போயிருக்கார் பாருங்க. இப்போ அவர் வந்து பகல்காம் தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு போகலை, அது துர்மரணம் தான். இருந்தாலும் அவர் போக மாட்டார். அதுக்கு நம்ம பெரிய அளவில் வருத்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அது அப்படி தான் அப்படின்னு வைங்களேன். பீகாரில் தேர்தல் ஒர்க்கு இருக்குது, அதனால போகலை. மணிப்பூரில் நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான வீடுகள், மசூதிகள், கோயில்கள் சேதப்படுத்தப்பட்டது. அங்கே தீர்வு காணுறதுக்குன்ட்டு அவர் ஒரு முறை கூட மணிப்பூர் போகலை. நிறைய பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு பொது வழியில் இழுத்துலாம் கொண்டு வரப்பட்டார்கள். அதெல்லாம் வீடியோக்களாக வெளிவந்த பிறகு கூட ஒரு ஆறுதல் தேர்தல் சொல்வதற்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூர் போகவே இல்லை, போகலை. ஏன்? ஜஸ்ட் 2 MPs, ரெண்டே ரெண்டு எம்பி தான் அந்த மணிப்பூரில் இருக்குது. அங்கே எதுக்கு போகணும்? ஏன் போகணும்? எதுக்கு போகணும் சொல்லுங்க? அதெல்லாம் போக முடியாது. குஜராத்னா ஐயோ, அது அவர் அப்பகார் பிறந்த ஊர், அவர் பிறந்த ஊர், போயணும்ல. மோர்பி பால விபத்துக்கு ஐயா மொத ஆளாக போனார். ஆனால் அந்த விபத்து, அந்த பாலம் கட்டிய அந்த கடிகார நிறுவனத்துடைய முதலாளி மேலே மட்டும்தான் வழக்கு. அந்த கடிகார நிறுவனத்துக்கு பாலம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்த அந்த துறை மீது எந்த வழக்கும் இல்லை, அந்த துறை அமைச்சர் மீது எந்த வழக்கும் இல்லை, யாரும் ராஜினாமாவும் இல்லை. இங்கேயும் யாருமே விமானத்தினுடைய அமைச்சர் இருக்கார்ல, விமானத்துறை அமைச்சர், அவர்லாம் ராஜினாமாலாம் பண்ண மாட்டார். ஏன் பண்ணணும்? எதுக்கு பண்ணணும்? விமானம் எங்ககிட்ட கிடையாது. நாங்கள் அந்த துறை அமைச்சர்னு ஒருவரை வச்சிருப்போம். நீங்கள் என்ன பண்ணினாலும் நாங்கள் வந்து பார்க்க வருவோம். அதாவது குஜராத் ஏரியாவாக இருந்தால் வருவோம் அப்படின்னு ஒரு தோராயமாக வச்சுக்கிடுங்களேன். அதுக்காக அப்படியேன்னு சொல்ல முடியாது. இப்போ வயநாட்டில் பேரிடர் வெள்ளம் வந்துச்சு, நிலச்சரிவுலாம் ஏற்பட்டுச்சு, ஏகப்பட்ட பாதிப்பு, லட்சக்கணக்கான கோடி ரூபா பாதிப்பு, மக்களும் நிறையா பேர் செத்தாங்க. அதுக்கு என்னங்க அதுக்கெல்லாம் இப்போ அங்கே உள்ள லோன், மக்கள் லோனை தள்ளுபடி பண்ணுங்க, எங்களுடைய கடன்களை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தள்ளுபடி பண்ணுவோம். அதெல்லாம் ஒன்றிய அரசு, நாங்கள் பிஜேபி அரசு பண்ண மாட்டோம். அது எப்படி பண்ண முடியும்? இப்போ அதே மாதிரி நமக்கு புயல் வெள்ளம் வந்தது, ஆமாம், பெரிய பாதிப்பு, பெரிய பேரிடர்.
தேசிய பேரிடர்லேருந்து நமக்கு எதுவும் நிதி எதுவும் தந்தாங்க? அதெல்லாம் தர மாட்டோம், அதை தரவும் மாட்டோம், வந்து பார்க்கவும் மாட்டோம். அனுப்புவோம், யார் அனுப்புவோம்? எங்கள் அம்மையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்புவோம். அவங்க வருவாங்க. ஸ்ரீவைகுண்டம் கோயிலை, ஆழ்வார் திருநகரி கோயிலை அப்படி சுற்றி பார்ப்பாங்க. நம்ம ஐயா வர்றதுக்கு, ஆண்டவர் வர்றதுக்கு ஒழுங்கா சாலை வசதியெல்லாம் இருக்கணும்ல. அங்கங்கே மேடு மேடாக குப்பையில் கொட்டி வச்சிருக்கீங்க, என்னப்பா நீ? தட்டில் போடு, துட்டை தட்டில் போடியா, நீ எங்கே போடணும்னு தெரியாமல் உண்டியல்ல போட்டு கெடுக்கிறிய, தட்டில் போடு, தட்டில் போடு. ஆமாம், உங்களுக்கு என்ன நிதி தரணும்? எதுக்காக நிதி தரணும்? நாங்கள் என்ன பணம் காக்க மரமா? எதுக்கு எடுத்தாலும் நிதி தாங்க நிதி தாங்கன்னுட்டு குதிக்கிய அப்படின்னு ஒரு பெருமிதமாக கம்பீரமாக திறமையா தேர்தலிலே போட்டியிடாமல் அமைச்சரான எங்கள் நிர்மலா அம்மா அவங்க வருவாங்க. அப்படி அப்படியே ஒரு இதாக தெனாவட்டா பேசுவாங்க. நாங்கள் கைத்தட்டி ரசிச்சுக்கணும். இதுதாங்க, இதுதான் நம்ம எதையோ பேசப்போ இதெல்லாம் பேசுறோமே அப்படின்னு நண்பர்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் எங்கள் ஐயா, நம்ம ஆரம்பத்தில் பேசணும்ல, ரத்தத்தில் நாடி நரம்பு ரத்தம் சதை இந்த நகம் இந்த முடி இதெல்லாம் விளம்பர வரி ஏறிய ஒருவரால் தான் இந்த மாதிரி போட்டோ ஷூட்டு எல்லாம் நடத்த முடியும் அப்படின்னம்ல. அது ஏன்னா இந்த பாருங்க, இந்த
ஐயோ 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 ஐயோ.
வீடியோ பாருங்க. பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்களா? இப்போ இதில் விளம்பர வரி எதுவும் இருக்கா, இல்லை அக்கறை வரி எதுவும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகத் கோகலே சொல்லியிருக்கார். அவர் சொல்லியிருக்கார், கொஞ்சமாவது நடிங்க ஐயா, அவமானப்படுற மாதிரி நடியும் பிரதமர் அவர்களே, கொஞ்சமாவது அவமானப்படுற மாதிரி, இந்த விமான விவாதத்துக்கு அவமானப்படுற மாதிரி கொஞ்சமேனும் நடியும். இப்படி லோ ஆங்கிளில் போட்டோ ஷூட் நடத்தாதீரும் ஐயா அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வேண்டி விரும்பி கேட்டிருக்கார். என்னத்தை சொல்ல, நாம எதையும் சொல்லலை, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி தான் சொல்லியிருக்கார். இதை விட முக்கியமானது ஆனந்தி பெண்ணு ஊபி ஆளுநர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? விமானத்தை கண்டுபிடிச்சது ரைட்டு சகோதரர்களே இல்லைங்க, அட போங்க. பரத்வாஜ் முனிவர் அவர் எங்க பக்கத்து வீட்டுக்காரர், அவர் கண்டுபிடிச்சது. ஆமாம், நீங்க அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லி எனக்கு கெட்ட கோபம் வந்துடும் அப்படின்னு அந்த அம்மா வேற புலியிருக்காங்க. சங்கிகள் இந்த மாதிரி தான் வாக்குக்காக போக்கு காட்டி கொண்டு இருக்கிறார்கள் மக்களை. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு பெற்றவர்கள் என்று நாம் நம்புகிறோம். 2024இல் வெளிச்சம் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நாம் அந்த நாளுக்கு பிறகு இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் போட முடியுமா அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும்.